ஏம்மா ரெடியா?
ஆ ரெடிம்மா. ஏ சாமி, வேற எங்கேயோ போகலான்ட்டு நீ இப்போ பால் கடை பால் சொசைட்டி கூட்டிகிட்டு வந்திருக்க.
ஆ ஆமாம். அதாவதுங்க, நாங்கள் வேறு ஒரு இதுக்காக டவுனுக்கு போகிறக்காக கிளம்பிட்டோம். கிளம்பி வண்டியும் எடுத்துட்டோம். டக்குன்னு ஒரு யோசனை, இங்கே பால் சொசைட்டியில் பால் இருக்கே, அதை வேற வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு வந்த நாள்லேருந்து நினச்சிட்டு இருந்தோம். பட் எத்தனை மணிக்கு என்னன்னு நம்மளுக்கு தெரியாமல் போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வந்து பால் வாங்கிடலாம் அப்படின்னு முடிவு வந்துட்டு இந்த அவசரத்துக்கு வாட்டர் can தூக்கிட்டு வந்தோம், பாத்திரம் கூட இல்லை.
இந்த வாட்டர் can எடுத்துட்டு வந்துட்டேன்.
சரிங்க, நீ பால் சொசைட்டியில் வாங்கிட்டு இதில் தயிரெல்லாம் போட்டால் சூப்பராக இருக்குங்க.
ஆமாம்.
கெட்டி கெட்டி அப்படி கெட்டி தயிராக வரும். சரி, பாலும் ரொம்ப டேஸ்ட்டாக வேறு இருக்கும்பாங்க. சரி, நம்ம போய் முதல்ல பாலை வாங்கிட்டு அப்புறம் நிறைய வேலையெல்லாம் இருக்குது, போய் அதையும் முடிச்சுட்டு வந்துடலாம். ஏம்மா போகலாமா? போய் பால் வாங்கலாமா?
ஆ ஆ போகலாம் போகலாம், தீஞ்சிர போகுது அப்படியா?
ஆ ஆமாம் ஆமாம்.
சாமி பால் வாங்கியாச்சு.
ஓகே,
பால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
டைமெல்லாம் கேட்டு வந்துட்டியா எத்தனை மணிக்கு என்ன?
ஆ 8:15 வரைக்கும் இருக்குமாம்மா.
Okay super. சரி, போய் மற்ற வேலையில் பார்த்துட்டு வரலாமா?
ஆமாம் சாமி, நேரம் ஆச்சு போ. வெயிலுக்கு முன்னாடி ஓடிட்டு இருந்துடலாம்.
ம்.
சாமி எந்த மீன் வாங்கலான்னு இருக்கிறேன்.
ஏம்மா
ஒரு 4 வகை மீன் இருக்குது.
நம்ம எப்பவும் போல் வாங்கிக்கலாம்.
ஆ
நான் எவ்வளோ தூரம் போனாலும் இந்த மீன் வாங்குற இங்கே வந்து வாங்குற விட மாட்டோம்.
அது வேணாம் அப்படிதான். நீ எங்கே எவ்வளோ ரொம்ப தூரம் தூத்துக்குடியே போனாலும் இங்கே வந்து தான் மீன் வாங்கணுங்க.
ஆமாம். சரி, நம்ம எப்பவும் போல் வாங்குற மாதிரியே உயிரோடு இருக்கிற மீனாக பார்த்து வாங்கிக்கலாமா?
ஆ ஆ உயிரோடு இருக்க மீன் வாங்கிக்கலாம்.
சரி, அதிகமாக கம்மியாவா?
கம்மியாக வாங்கிக்கலாம் சாமி, சாப்பிட்றதுக்கு யார் இருக்கிறா?
அதுவும் கரெக்டு தான்.
ஆ
சரி ஓகே, சொல்லிடு, வாங்கிடு, கிளம்பிடலாம்.
ஆ சரி.
இதை வாங்கியாச்சா? இதை வாங்கியாச்சா? ஆ சரி ஓகே.
ஆ வாங்கியாச்சுமா. ஆ நட கிளம்பலாம்.
ஆ காசு கொடுத்து கிளம்பிடலாம்.
காசு இருக்கு.
சரி, இல்லைனாலும் அவங்க என்ன வேணான்னா சொல்ல போகிறாங்க.
அப்படியெல்லாம் வேண்டாம் சாமி, காசு கொடுத்துட்டு வா, நீ கொடுத்துட்டு வா.
சரி ஓகே.
ம் மளிகை கடையில் வேணுங்கிற சாமானெல்லாம் வாங்கியாச்சுங்க. இதே நம்ம வீட்டு தோட்டத்துக்கு காயெல்லாம் போடணும் இல்லைங்க. இந்த வெண்டைக்காய், கத்திரிக்காய் இந்த விதையெல்லாம் வாங்கியாச்சு. ஏ சாமி
ஆமாம், இது மற்ற இது தக்காளி கிடைக்கல.
தக்காளி நம்ம தக்காளியே போட்டுட்டா தீர்ந்து போச்சு. ஆ ஆ ஆ ஆமாம் பண்ணிட்டேன்.
ஓகே சரி, போய் இதையும் உள்ளே போய் விவசாயம் பண்ணிடலாம். ஆ சரி ஓகேம்மா, எல்லாம் வாங்குற எல்லாமே வாங்கியாச்சா ஒரே நாளில்?
ம் எல்லாமே வாங்கிட்டப்பா.
சரி ஓகே, இப்போ கிளம்பலாமா?
இன்னும் நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்.
ம்.